நண்பர்களுக்கு வணக்கம். திமுகவுக்கு திரும்புகிறதா முத்தரையர் சமூக வாக்குகள் அப்படின்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி தினமலர் பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்குது. பொதுவாக ஜாதி இதை பற்றி நாம் பெரிதாக அதை போற்றுவதில்லை, அதை என்கரேஜ் பண்ணுறதில்லை. ஆனால் சமூகம் என்பது சாதி சார்ந்திருக்கிறது. வாக்கு அரசியலில் ஒரு கட்சி சாதி அடிப்படையில் கேண்டிடேட் நிறுத்த வேண்டியது கட்டாயமாகி விடுகிறது. எவ்வளவுதான் முற்போக்காக இயங்கினாலும் கூட மக்கள் அந்த உணர்வு நிலைக்குள் இருக்கிறாங்க. அதனால வாக்கு அந்த அடிப்படையில் போடப்படுகிறது. இன்னொன்று, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறதும் இந்த மக்கள் கூட்டத்தின் மக்கள் திரள் அடிப்படையில் ஒரு முக்கியத்துவம் கொடுப்பது அப்படிங்கிறதுனால இது முற்றிலுமாக தவறு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் திமுக பக்கம் முத்தரையர் வாக்குகள் திரும்புகிறது அப்படிங்கிற ஆர்டிக்கிள் தினமலர்ல வர்றது அப்படிங்கிறதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, திமுகவுக்கு, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்து தனி கட்சி ஆரம்பித்ததற்கு பிறகு முத்தரையர் வாக்குகள் என்பது முழுவதுமாக அதிமுகவுக்கானது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை மாற்றுவதற்கு எவ்வளவோ முயற்சிகளை எடுத்தும் கூட, திமுக எவ்வளோ பிரயத்தனப்பட்டும் கூட அது சாத்தியம் இல்லாமல் போனது. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள் வந்ததற்கு பிறகும் கூட அந்த வாக்குகளை முற்றிலுமாக இவர்களால் மீட்டெடுத்து எங்க அந்த பக்கம் கொண்டு வர முடியல. முழுக்க முழுக்க அது ஜெயலலிதா அவர்கள் வசமே தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை அப்படிங்கிறது தான் இந்த ஆர்டிக்கிள் சொல்லுது. இப்போ முத்தரையர் அப்படிங்கிற சமூகம் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்டா மாவட்டங்களில் பெரும்பகுதி இருக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டம், இந்த மாதிரி சில தென் மாவட்டங்கள், மதுரை பக்கம் சுற்றிய சில பகுதிகள், இங்கெல்லாம் வந்து மைனாரிட்டிஸாக இருக்காங்க. பெரும்பகுதி திருச்சி மற்றும் தஞ்சை பகுதிகளில் இவர்களுடைய டென்ஸா பெரம்பலூர் மாவட்டங்களில் இருக்கிறாங்க. இப்போ இந்த, அதாவது ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு ஜாதிகளையும் கணக்கிட்டு அவர்களுக்கு எந்த விதத்தில் கேண்டிடேட் நிறுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் அதிக கவனம் செலுத்துகிற ஒரு கூட்டமாக பாஜக இருக்குது. எப்படியாவது சாதிய வாக்குகளை தங்கள் பக்கம் இழுத்துறணும். அதுக்கான ஸ்ட்ராட்டஜியெல்லாம் அவங்க எப்படி வகுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவின் தலைவராக அண்ணாமலை இருந்தார். அவர்களுக்குள் அதிமுக தலைமையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு இடையில முரண்பாடு இருந்தாலும் அது மட்டும் காரணம் இல்லை. தென் மாவட்டங்களில் ஒரு பிரதிநிதித்துவம் கொண்ட சமூகமாக முக்குலத்தோர் சமூகம் இருக்கு. அந்த சமூகத்திற்கு ஒரு பிரதிநிதி வேணும். அதனால பாஜகவின் தலைவராக இவர் நயினார் நாகேந்திரன் முன்னிறுத்துறாங்க. அதே நேரத்தில் ஏற்கனவே தன் கூட்டணி கட்சியின் தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதுனால அங்கே கொங்கு வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இன்னொருத்தர் தேவையில்லை அப்படிங்கிற அந்த கால்குலேஷனையும் போட்டு தான் அவரை வெளியில் நகர்த்துறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி முழுவதுமாக அந்த பகுதியை பார்த்துக்கிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலேயே அவர்களுடைய அந்த கூட்டணி கணக்குகள் தோற்று போகுது. ஏன்னா தென் தமிழகத்தில் ஏற்கனவே அதிமுக வசம் இருந்த வாக்குகளை பிரிப்பதற்கு ஓபிஎஸ் இருக்கிறாரு, சசிகலா இருக்கிறாங்க, அதே மாதிரி டிடிவி தினகரன் களத்திலே இருக்கிறாரு. டிடிவி தினகரன் மட்டும் 2021 கிட்டத்தட்ட 23 தொகுதிகளில் அதிமுக தோல்வி அடைவதற்கு காரணமாக இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவருக்கு உள்ள விழுந்த வாக்குகள் என்பது அதிமுகவின் வாக்குகள். அந்த வாக்குகள் மட்டும் ஒழுங்கா அதிமுகவுக்கு விழுந்திருந்தால், அவர் கூட்டணிக்குள் இருந்திருந்தால் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தது அப்படிங்கிறது அதில் செய்தி. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் இவர்கள் என்னதான் திட்டம் போட்டாலும் கூட அங்கே சொதப்பிடுது. இன்னொன்று, மேற்கு மண்டலத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொங்கு பகுதியில் ஏற்கனவே திமுக தனக்கு கொஞ்சம் பாப்புலாரிட்டி குறைவுனாலும் இப்போ அதை டெவலப் பண்ண ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக கரூரில் செந்தில் பாலாஜி இருக்கிறாரு, அவர் வலுவாக வேலை செய்கிறார். அதிமுகவின் வாக்குகளை பிரிப்பதற்கு செங்கோட்டையன் இருக்கிறார். அவர் தாவேகால போய் சேர்ந்ததுனால இந்த வாக்குகள் சிதற வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட அதிமுக போட்ட எல்லா திட்டங்களும் அல்லது பாஜக வகுத்த சாதிய ரீதியான திட்டங்களும் தோற்று போயிருக்கிறது, பெரிய லாபம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இல்லாத புதிய வாக்குகள், ஏற்கனவே மிக குறைந்த அளவில் விழக்கூடிய சில சமூகங்களின் வாக்குகளை கூட பெறுகிற இடத்திற்கு திமுக வந்திருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த கட்டுரை காட்டுகிறது. அதில் ஆலங்குடி தொகுதியில் வென்ற சிவமெய்யநாதன் அவர்களுக்கு திமுக அமைச்சரவையில் இடம் ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். நீங்க அந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நாங்கள் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு, ஏற்கனவே அவர் வந்து விளையாட்டுத் துறையில் இருந்தால் அதற்கு பிறகு வேறு துறைக்கு இப்போது மாற்றப்பட்டிருந்தாலும் கூட அவருக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்தது அப்படிங்கிறது அந்த மக்களுக்கான ஒரு ரெப்ரசன்டேஷனாக கருதப்படுகிறது. அந்த செய்தியையும் இந்த ஆர்டிக்கிளில் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி வளையர் மற்றும் அம்பலக்காரர் அப்படிங்கிற அந்த உட்பிரிவுகளுக்கு சாதி சான்றிதழ் கிடைக்காமல் இருந்தது. அதை பெறுவதற்கான வாய்ப்பையும் இந்த காலகட்டத்தில் இவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். திமுக அரசு அந்த மக்களையும் சரியாக கவனித்து அவர்களுக்கான தேவைகள், பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கிறது. இத்தனை ஆண்டு காலமாக அந்த செக்மெண்ட்ல அவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் கிடைக்காமல் இருந்ததை பூர்த்தி செய்திருக்கிறது. அதே மாதிரி கிட்டத்தட்ட 90% முத்தரையர் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இங்கே பெரும்பகுதி எல்லா சாதிகளுக்கும் எல்லா மக்களுக்கும் இந்த தொகை கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதில் அதிக பயன்பெற்ற, ஏன்னா பின்தங்கிய மக்களாக இருக்கும்போது கூடுதலான லாபம் கிடைக்கும். நீங்கள் முன்னேறிய வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு இதில் வாய்ப்பு குறைவு தான் பெண்களுக்கு. ஆனால் இந்த சமூகத்தை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கு அதிக பெனிஃபிட் கிடைச்சதுனால கூடுதலான நம்பிக்கை. இத்தனை ஆண்டு காலம் அவர்கள் இரட்டை இலைக்கு வாக்கு செலுத்தி பழக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் இந்த முறை அது உதயசூரியனுக்குத்தான் அப்படிங்கிற உணர்வு நிலையில் பெண்கள் இருக்கிறார்கள். அதை சார்ந்த ஆண்களும் அப்படியே மொத்தமாக மாறுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இன்னொன்று, பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு தபால் தலை வெளியிடணும் அப்படிங்கிற அந்த ப்ரொப்போசலையே வந்து திமுக தான் வைக்கிறது. அதன் அடிப்படையில் தான் சமீபத்தில் அவருக்கு ஒன்றிய பாஜக அரசு தபால் தலை வெளியிட்டிருக்கிறது. ஸோ மூல காரணம் என்பது திமுக தான். அதை அந்த ப்ரப்போசலையே ஆரம்பத்தில் வைத்தது. ஸோ இப்படி கூட்டி கழித்து பார்க்கும்போது இன்னொன்று இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், திமுகவுக்கு சாதகமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 60% வாக்குகள் திமுகவுக்கு முத்தரையர் சமூகத்திலிருந்து வரும் அப்படிங்கிறத இந்த கட்டுரை தினமலரில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ இதுல ரெண்டு விதமா பார்க்க வேண்டியிருக்குது. ஒன்று, சாதியை மட்டுமே கணக்கில் கொண்டு அதற்காக வியூகங்களை வகுக்கிற பாஜக அதிமுக கூட்டணியின் திட்டங்கள் தென் தமிழகத்திலும் கொங்கு வெள்ளாளர் மத்தியிலும் அதற்கான தாக்கம் குறைந்திருக்கிறது. அவர்களால் பெரிதாக சோபிக்க முடியவில்லை. அதே மாதிரி ஏற்கனவே அதிமுக பக்கம் இருந்த முத்தரையர் சமூக வாக்குகள் இன்னைக்கு அது திமுகவுக்கு முழுவதுமாக பெரும்பகுதி டிரான்ஸ்ஃபர் ஆகுது. எத்தனையோ வெல்ஃபேர் ஸ்கீம் செஞ்சாலும் மக்களுக்காக உழைத்தாலும் அதை தாண்டி ஒரு குறிப்பிட்ட சமூக அடிப்படையிலேயும் திமுக எல்லா ஸ்ட்ராட்டஜிலையும் வெற்றிகரமாக இயங்குகிறது அப்படிங்கிறதான் இந்த கட்டுரை காட்டுகிறது.